வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்படி மசாலா கலவை கலந்து மீன் பொரிக்க போகிறோம்ன்றதை தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் கருவேப்பிலை, மீன், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், எண்ணெய், சீரகத்தூள், உப்பு. முதல்ல நாங்கள் இந்த மீன் ஏற்கனவே வெட்டி கழுவி எடுத்து வச்சுக்கு இதை இப்போ வந்து நாங்கள் சின்னனா கீறி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் மீனை வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் இந்த மசாலாவை கலந்து கொள்ளுவோம். பாருங்க, நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கிறேன். பாருங்க, நல்லெண்ணெய் ஒரு 4 மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இந்த நல்லெண்ணெய்க்குள்ள இப்ப நான் சீரகத்தூள் போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, ஒரு தேக்கரண்டி சீரகத்தூள், அரை தேக்கரண்டி உப்புத்தூள், குவிவா ஒரு தேக்கரண்டி, 1.5 தேக்கரண்டி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் வந்து அரை தேக்கரண்டி. இப்போ வந்து நாங்கள் நல்லா இந்த தூளை கலந்து விடுவோம். பாருங்க, நல்லா கலந்துட்டேன். இனி நாங்கள் இந்த வட்டி வச்சிருந்த மீனை இதுக்க போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாவை மீனில் கலந்து எடுத்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படியே மூடி நாங்கள் ஒரு 15 நிமிஷம் அப்படி ஊற வச்சு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனில் நல்லா மசாலா எல்லாம் ஊறிட்டு இனி நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். சூடாயிட்டு நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, கணக்கு எண்ணெய் தேவையில்லை, எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் காணும். இப்போ நாங்கள் இந்த மீனை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போறோம். இப்போ எங்களுக்கு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் எங்களுக்கு மெல்லிய சூடாகி கொண்டது பார்க்க தெரியும் பாருங்க, நுரமாயி இப்படி விரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையை இதுல போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். முதல் இப்போ பாருங்க, பொரிக்கிற தெரியும். நல்லெண்ணெய் நல்லா கொதிக்க விட்டு நாங்கள் கருவேப்பிலையை போட்டோம்னா எல்லாம் வெடிச்சு தெறிக்கும் எங்களுக்கு. இப்போ மெல்லிய ஹீட்டா இருக்க நாங்கள் போட்டோமா இருந்தோம்னா எங்களுக்கு வெடிச்சு தெரிக்காது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இந்த கருவேப்பிலை பொரிகிறது. இனி நாங்கள் ஒருக்கா பிரட்டி விட்டு கொள்ளுவோம். நாங்கள் இந்த எண்ணெயில அப்படி கருவேப்பிலையை போட்டு பொரிச்செடுத்தோம்னா எங்களுக்கு எண்ணெய் நல்லா வாசமா இருக்கும். அப்ப மீன் பொரிக்க மீன்லையும் இந்த கருவேப்பிலை வாசமா இருக்கும். பாருங்க, இப்படி செய்யக்க உங்களுக்கு சத்தம் கேட்கும். இப்படி விரையக்குள்ள நாங்கள் இப்ப இந்த கருவேப்பிலையை எண்ணெயை வடிச்சு நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். கன நேரம் விட்டோம்னா எல்லாம் கருகிடும். இதை பார்க்க உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஆனபடியா நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள் மசாலா புரட்டி வச்சிருந்த நாங்கள் மீன், அந்த மீனை நாங்கள் இப்ப பொரிக்க போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, இப்படி நல்லா இப்போ பாத்தீங்கன்னா எப்படி மசாலா பிரண்டுறது உங்களுக்கு தெரியும் பார்க்குது. இப்போ ஒரு 15 நிமிஷம் அப்படி விட்டுட்டு இனி நாங்கள் பிரட்டி விட்டு கொள்ளுவோம். அப்பதான் எங்களுக்கு சட்டியில ஒட்டாது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் பிரட்டேக்க அந்த சட்டியில ஒட்டி தோல் ஒன்றும் உரியாம வந்திருக்கு பாருங்க. இப்ப நாங்கள் பொரிஞ்சு கொண்டு இந்த எண்ணெய் எடுத்து இதுக்கு மேல ஊத்துனா அந்த மசாலா எல்லாம் இருக்க சேர்ந்து நல்லா இந்த மீன் வந்து எங்களுக்கு பொரிபட்டுரும். இது வந்து பாத்தீங்கன்னா விள மீன் தான் நான் எடுத்து பொரிக்கிறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நல்லா சசையாவும் நல்லா கட்டி சசையா இருக்குது இந்த மீன்.
Yes, baby.
Oh, right.
1, 2, 3, 4, 5.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு பாருங்க. இனி நாங்கள் இதை எண்ணெயை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம் பாருங்க. ஓ. நாங்கள் பொரிச்செடுத்த மீன் இருக்குது. இந்த மீனை வந்து நாங்கள் சலாட் அதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, நல்லா பொரிபட்டு இருக்கு எங்களுக்கு இந்த மீன்.
பாருங்க, நாங்கள் பொரிச்செடுத்த மீன் இருக்குது. இந்த மீனை வந்து நாங்கள் சலாட்டோட சாப்பிட்டு கொள்ளலாம். எங்களுக்கு உடல் எடை குறைக்கணுமெண்டா நாங்கள் இப்படி சாப்பிட்டு கொள்ளலாம். இல்லை வாரத்தில் ஒரு முறையும் நாங்கள் வித்தியாசமாக சமைச்சு சாப்பிடலாம். பாருங்க, உள்ளுக்கு எல்லாம் மீன் நல்லா அவிஞ்சு பொரிஞ்சிருக்குது. பாருங்க, இதை நாங்கள் தனியாக எடுக்க அப்படியே முள் இல்லாமல் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் இப்படியே பிச்சை எடுத்து கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.